அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அதி அற்புதமான தன்னுடைய ஞான அனுபவங்களை எல்லாம் ஞானவெட்டியான் என்கிற இந்த நூல் வாயிலாக திருவள்ளுவநாயனார் இந்த உலகத்திற்கு படைத்திருக்கிறார். சுவையான உணவை உண்பதைப் போல திருவள்ளுவநாயனாருடைய இந்த ஞானவெட்டியான் என்கிற நூல் நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறது. பூசித்தேன் பிராணாய வாசியோகம் ரேசித்த ஆண்டே தேவியனும் அம்பிகை சீர்பொற்கமல நாடி ஆவியனும் சுவாசம் அண்டம் பாயவும் தேடி ஊதும் துருத்தி வாசி ஓசை மூலத்தில் பாய்ந்தால் வாதம் ஒன்னுக்குள் எய்தும் மதியால் ரவியும் தோற்றும். இங்கே திருவள்ளுவநாயனார் ரசிதவாத வித்தை என்று அழைக்கப்படக்கூடிய உலோகத்தின் தன்மையை மாற்றியமைக்கக்கூடிய வித்தையை பற்றி தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு பதிலை சொல்லுகிறார். தேவி என்று அழைக்கப்படக்கூடிய அம்பிகையின் பொற்கமலங்களை நாடி உன்னுடைய சுவாசத்தை கொண்டு அதை சரியாக தேடிக்கொண்டு விட்டால் நீ நிச்சயமாக வெற்றி காண்பாய் என்று குறிப்பிடுகிறார். தேவி அம்பிகை என்றெல்லாம் சொல்லப்படுவது யாரை என்றால் ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான். இந்த விடயத்தை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்தவேதத்தை கொண்டுதான் நாம் அறிந்திருக்கிறோம். ஜீவசக்தியாகிய வாயுதான் அம்பிகை. அம்பிகையின் திருவடிகள், அம்பிகையினுடைய பாதங்கள் என்று சொல்லப்பட்டவை சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்டவை. இதை கொண்டு மட்டும்தான், சுவாசத்தை கொண்டு மட்டும்தான் உண்மையாக நாம் அண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய சிரசாகி ஆகாயத்திற்குள்ளே நுழைந்து தேட முடியும். ஊதும் துருத்தி வாசி ஓசையின் மூலமாகத்தான் மூலத்திலே நாம் பாய முடியும். சந்திரகலை சூரியகலை ஒன்றாக இணைந்து அண்ணாக்கு பாதை வழியாக மேலும் கீழுமாக சஞ்சரிக்கும் போது ஒரு ஓசை கிளம்புகிறது. அந்த ஓசை ஓங்காரநாதம் என்றாகிறது. அந்த ஓங்காரநாதம் என்கிற அந்த ஓசைதான் சாவியாக மாறி சுழுமுனை கதவத்தை திறப்பதற்கு உதவுகிறது. சுழுமுனை கதவத்திலே ஒரு பூட்டு இருக்கிறது. அது கோழை என்று அழைக்கப்பட்ட கர்மவினையின் காரணமாக ஏற்பட்ட பூட்டு. அந்த பூட்டை திறப்பதற்கு வாசிதான் சாவி. வாசி என்று சொன்னவுடனே அது ஏதோ தனித்த சாவி என்றில்லை. அது சந்திரகலை சூரியகலை இந்த இந்த இரண்டுமே ஒன்றாக இணைந்த போது மட்டுமே அது வாசி என்றாகிறது. இந்த வாதம் என்பது உனக்குள்ளே ஏற்பட வேண்டும். அதாவது மதி என்று அழைக்கப்பட்ட சந்திரகலையும் ரவி என்று அழைக்கப்பட்ட சூரியகலையும் ஒன்றாக இணைந்த போது உன்னுடைய தேகம் தகத்தகாயமாக மாறும், அதாவது பொன்னாக மாறும் என்று கூறுகிறார். இதை சொன்ன உடனே சகோதர சகோதரிகளுக்கு ஒரு எண்ணம் ஏற்படச் செய்யும். நிறைய சித்தர்களை பற்றி பார்க்கும்போது அவர்கள் கருப்பு நிறமாக இருந்ததாக தெரிகிறது. இங்கே திருவள்ளுவர் தேகம் பொன் போல மின்னும் என்று சொல்லுகிறாரே, அப்படியென்றால் நம்முடைய உடல் நிறம் கருப்பாக இருப்பது மாறி வெள்ளை வெள்ளையர் என்று மாறிவிடுமா என்று எண்ண தோன்றும். அப்படி இருந்தால் தான் தோற்றத்திலே சிவப்பாக இருந்தால் மட்டும்தான் அவர் ஞானத்தை வென்றார் என்று பொருளா என்று கூட எண்ண தோன்றும்.
உண்மை அது அல்ல. இங்கே தங்கத்தை உதாரணமாக காட்டுகிறார்கள். தங்கம் என்பது சிறிது செம்பை சேர்த்த போது ஆபரணம் செய்வதற்கு பயன்படுகிறது. அல்லது பூமியிலே இருந்து வெட்டி எடுக்கப்படக்கூடிய தங்க மாற்று என்பது அதில் ஏதாவது குளறுபடிகள் இருக்கும். அதை முறையாக புடமிட்டு அதில் இருக்கக்கூடிய கசடுகளை எல்லாம் நீக்கிவிட்டால் அது தூய்மையான தங்கமாக, சொக்கத்தங்கமாக மாறியமைகிறது. இங்கே திருவள்ளுவநாயனார் சொல்லக்கூடிய கருத்து, தேகத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து தேகத்திலே இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி தேகம் முழுமையான சுத்த தேகமாக மாறுவதை குறிக்கிறது. திரு அருட்பிரகாச வள்ளலாரும் கூட இந்த சுத்த தேகத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். முறையாக யோக சாதனம் பயிலக்கூடிய யோகி ஒருவருடைய தேகம் சுத்த தேகமாக மாறியமைகிறது. இந்த சுத்த தேகமாக மாறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? துருத்தி கொண்டு வாசி ஊத வேண்டும். துருத்தி என்று சொல்லும் போது இன்றைய ஜனங்களிலே பலருக்கு இந்த துருத்தியை தெரிந்திருக்காது. கொன்னல் என்று அழைக்கப்படக்கூடிய இரும்பை கொண்டு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடியவருடைய உலைக்கு சென்று பாருங்கள். அங்கே கொல்லர் உலையிலே ஒரு துருத்தி என்று அழைக்கப்பட்ட கருவியை கொண்டு காற்றை ஊதி அங்கே இரும்பை பழுக்க வைத்து அடித்து தட்டி அதை ஆயுதமாக மாற்றக்கூடிய காரியத்தை செய்வதை பார்க்கலாம். துருத்தியின் செயல் காற்றை ஊதுவது. காற்றை கொண்டு ஊத ஊத சாம்பல் மூடியிருக்கக்கூடிய நெருப்பு ஜுவாலை விட்டு எரிகிறது. அதுபோல நமது தலைக்குள்ளே இருக்கக்கூடிய மாயத்தரைகள், கர்மவினைகள் காரணமாக ஏற்பட்ட மாயத்தரைகள் சாம்பலாக மூடியிருக்கின்றன. மூடியிருக்கிற அந்த சாம்பலை வெளியேற்றுவதற்கு துருத்தி கொண்டு ஊத வேண்டும். அந்த துருத்தி என்பது அண்ணாக்கு பாதை வழியாக நாம் ஊதக்கூடிய காற்றிலே இருந்து வருகிறது. இந்த காற்று ஊதக்கூடிய அண்ணாக்கு பாதை துருத்தி என்றும் ஆகிறது. சிலர் வயிற்று பகுதியை துருத்தி என்று சொல்லுவதும் உண்டு. அண்ணாக்கு பாதை என்று அழைக்கப்படக்கூடிய இடத்தை ஒரு துருத்தியாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அந்த துருத்தியை கொண்டுதான் சுழுமுனை மையத்திலே ஊத வேண்டும். அப்படி ஊதும் போது சாம்பல் பறந்து உண்மையான ஜோதி பிரகாசம் வெளிப்படும். இந்த நிலைக்குத்தான் ரசித மாற்று வித்தை செய்தல் அல்லது தங்கமாக மாற்றுதல் என்பது பொருள். அதை விடுத்து வெள்ளியை தங்கமாக்குகிறேன், செம்பை தங்கமாக்குகிறேன் என்றெல்லாம் எண்ணி அலைந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஏமாந்து போகிறார்கள் என்று இங்கே திருவள்ளுவநாயனார் சொல்லுகிறார். இருவினைகளும் சுட்டு இறப்பும் பிறப்பொழிந்து கருவி தொன்னூற்றாறும் கனலால் வெந்து நீராக வாசி என்ற பிராணாயம் வாய்வை கும்பித்து மூலம் நாசி வழி வாராமல் ராசயோகம் செய்தேன். இங்கே இருவினைகளால் நமக்கு பிறவி ஏற்பட்டிருக்கிறது. இந்த பிறவி தீர வேண்டும் என்றால் இந்த இருவினைகளும் நீங்கியாக வேண்டும் என்பதை திருவள்ளுவர் மறுபடியும் உறுதிபடச் சொல்லுகிறார். நல்வினை தீவினை என்று அழைக்கப்பட்ட இரண்டு வினைகளும் நம்முடைய பிறப்புக்கு காரணமாகின்றன. இறப்பதும் பிறப்பதும் கர்மவினைகள் காரணமாகவே ஏற்படுகின்றன. ஒரு யோக சாதகன் தன்னுடைய யோக பயிற்சியின் வாயிலாக கர்மவினை காரணமாக நமக்கு இந்த பிறவி வந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறான். தன்னுடைய முந்தைய தீய கர்மவினைகளை துன்பங்களாக மாற்றி அதை அனுபவித்து தொலைத்து விடுகிறான்.
நல்வினைகள் என்பது ஏற்பட்டு விடாதபடியாக செய்யக்கூடிய காரியங்களை பராபரத்திற்கு கொடுத்து விடுகிறான். அது காரணமாக புதிய கர்ம வினைகளை சேர்த்துக் கொள்வதில்லை. எப்பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய கர்ம வினைகளை முழுவதுமாக தொலைத்து பூச்சியம் என்கிற நிலைக்கு வருகிறானோ அப்பொழுது அவனுக்கு பிறப்பு இறப்பு என்கிற இந்த மாயச் சுழல் என்பது இல்லாத ஆகிறது. கருவிகள் தொன்னூற்றாறு என்பது நம் உடலுக்குள்ளே இந்த உலகத்தை இணைந்திருப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய பலவிதமான கருவிகள். மனதால், சொல்லால், செயலால் நாம் இந்த உலகோடு இணைந்திருப்பதற்கு காரணமாக தொன்னூற்றாறு கருவிகளும் இருக்கின்றன. இவையெல்லாம் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பதின் உட்பிரிவுகள் மட்டுமே. அவற்றையெல்லாம் கனலால் வெந்து நீராக போகும்படி செய்ய வேண்டும். அந்த கனல் எங்கே இருக்கிறது? தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்கிற நெருப்பு பிரகாசம் கொண்டதாக மாறி அமைய வேண்டும். கற்பூரத்தை நடுவிலே வைத்து சுற்றிலும் பலவிதமான பொருட்களை வைத்து கற்பூரத்திலே தீயை பற்ற வைத்து விட்டால் கற்பூரத்திலே பற்றிய நெருப்பு சுற்றி இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் எரித்து விடுவதைப் போல ஜீவன் என்பது மெல்லிய நெருப்பாக இருக்கிறது. அந்த மெல்லிய நெருப்பை ஊதி ஊதி நாம் கனலாக மாற்றும் போது நம்முடைய கர்ம வினைகள் அங்கே வெந்து நீராகின்றன. இதற்கு நமக்கு உதவியாக இருப்பது வாசி என்று அழைக்கப்பட்ட பிராணாயாமம் மட்டுமே. வாயுவை கும்பித்து அது நாசி வழி வந்து விடாதபடியாக சிரத்திற்குள்ளே செலுத்த வேண்டும். கும்பித்தல் என்பது காற்றை சிரத்திற்குள்ளே செலுத்துவதை குறிக்கிறது. பிராணாயாமம் என்பது பிராணன் என்கிற காற்றை அண்ணாக்கு பாதை வழியாக சுழுமுனை மையத்தை கடந்து சிரத்திற்குள்ளே செலுத்துவது. இந்த பயிற்சிகளுக்கு வாசி யோகம் என்று பெயர். இதைத்தான் அனைத்து சித்தர்களும் சொல்லி வந்திருக்கிறார்கள். இந்த வாசி யோகத்தை தவிர்த்து இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து தப்பிப்பதற்கு வேறு எந்த வழியுமே இல்லை என்பதை திருவள்ளுவர் இங்கே உறுதிபடச் சொல்லுகிறார். பஞ்சாட்சரம் அமுரி இதம் அஞ்சானதம் கொண்டு ஆண்டு அஞ்சாமலும் வைராக்கியம் என்சான் தேகத்தை சுட்டு முக்கோண கேசரி வாலை முனையும் எடை பிங்களை அக்கோணச் சுழிப்பிரகாசம் ஆலயம் தன்னில் நின்று பூசித்தேன் பிராணாய வாசியோகம் ரேசித்தாண்டே. பஞ்சாட்சரம் என்று அழைக்கப்படுவது ஐந்து எழுத்துக்கள் ந, ம, சி, வ, ய. இந்த ஐந்து எழுத்துக்களும் ஐந்து பூதங்களை குறிக்கின்றன. இந்த ஐந்து பூதங்களால் இந்த உடல் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கட்டமைப்பிலே இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் சிரசாகிய ஆகாயத்திலே இருக்கக்கூடிய ஜீவனிலே இருந்து அமுரி என்று அழைக்கப்பட்ட ஜீவசக்தியாகிய வாயு இறங்கி வந்ததே, அது முழுமையாக உள்ளே சென்று சிவத்தின் திருவடிகளை கழுவ வேண்டும். அந்த கழுவுதல் மூலமாக கர்மவினைகள் அற்றுப்போகும். அந்த கர்மவினைகள் அற்றுப்போன போது இந்த என்சான் தேகத்தை சுட்டுவிட முடியும். என்சான் தேகம் என்பது பஞ்சபூதங்களால் கட்டமைக்கப்பட்டது. தேகத்தை கொண்டு நிகழ்த்தக்கூடிய பலவிதமான கர்மவினைகளிலிருந்து நம்மால் நிச்சயமாக வெளிப்பட்டு வந்துவிட முடியும். இதற்கு வைராக்கியம் மிக மிக அவசியமாகிறது. அச்சம் என்பது இல்லாமல் இருக்க வேண்டும். நாம் பயிற்சி செய்கிறோமே, வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, மோட்சம் கிடைக்குமா கிடைக்காதா என்கிற பயத்தையும் கவலையையும் விட்டொழிக்க வேண்டும்.
தீவிர பயிற்சியை செய்ய வேண்டும். வைராக்கியத்தை விட்டுவிடக்கூடாது. நிச்சயமாக வெல்வோம் என்கிற உறுதிப்பாட்டோடு உத்தம சத்குருமார்கள் சொல்லிக் கொடுத்த ஞான பயிற்சியை இடைவிடாது செய்து வர வேண்டும். அது என்ன? எடைகளை பிங்களை என்று அழைக்கப்பட்ட சந்திரகளை சூரியகளை ஒன்றாக இணைத்து சுழுமுனை மையத்திலே செலுத்திக் கொண்டே இரு என்று நம்முடைய குருமார்கள் சொல்லிக் கொடுத்ததுதான். இதை முறையாக சரியாக செய்து வந்தால் நிச்சயமாக முக்கோண கேசரியிலே வாழை என்பது நமக்கு தென்பட ஆரம்பிக்கும். முக்கோண கேசரி என்பது சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றும் சங்கமிக்கக்கூடிய சுழுமுனை மையம் என்கிற அந்த ஸ்தானம்தான். அந்த இடத்திலே நாம் சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக நமக்குள்ளே பிரகாசம் என்பது ஏற்படும். அந்த பிரகாசத்தை நான் சரியாக பயன்படுத்தி கொண்டு விட்டேன், அது காரணமாக நான் ஞானத்தையும் பெற்றிருக்கிறேன் என்று தன்னுடைய அனுபவத்தை இங்கே திருவள்ளுவநாயனார் பதிவு செய்கிறார். ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி வாசிப்பயிற்சி மட்டுமே. அந்த வாசிப்பயிற்சியை முறையாக குருமார்கள் மூலமாக பெற்றவர்கள் மட்டுமே வெற்றி காண்பார்கள் என்பதை மனத்திலே கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவிலே திருவள்ளுவநாயனாருடைய அதி அற்புத கருத்துக்களை தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.